மென்மையாக்குவதற்காகவும் வெளுக்க வைப்பதற்காகவும் மைதாவில் பல ரசாயனங்கள் சேர்க்கப்படுது. அது வெறும் பரோட்டாவில் மட்டும் இல்ல, பரோட்டா எடுத்தாலும் சரி, நூடுல்ஸ் எடுத்தாலும் சரி, ரொட்டி எடுத்துக்கொண்டாலும் சரி, அத்தனை பிஸ்கட்டுகள்லையும் அந்த ரசாயனம் கொட்டி கிடக்குது. நம்ம சட்டை வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணுங்கிறதுக்காக யூனிஃபார்ம்ல போடுற வெள்ளை சட்டையா இருக்கட்டும், இல்ல நல்ல விழா கோலங்களில் நாம் பயன்படுத்தக்கூடிய வெள்ளை சட்டையா இருக்கட்டும், சட்டையில அந்த பருத்தி நிறம் வெளுத்து இருக்கணுங்கிறதுக்காக சேர்க்கப்படக்கூடிய ரசாயனத்தோட பேரு பொட்டாசியம் பெர்மா. அந்த பொட்டாசியம் பெராக்சைடை மைதாவில் சேர்க்கிறார்கள். மைதா வெள்ளை வெள்ளையர்னு வரணுங்கிறதுக்காக. கோதுமைய 8 8 மணி நேரம் 24 மணி நேரம் தண்ணியில ஊற வச்சு அதுக்கப்புறம் அதுல வந்து பொட்டாசியம் பெராக்சைடை சேர்த்து வெளுக்க வச்சு மைதா தயாரிக்கப்படுது. நமக்கு அவசியமா? அப்படியான ரசாயன ரொட்டியோ அப்படியான ரசாயனத்தில் செய்யக்கூடிய நூடுல்ஸோ நமக்கு வேணுமா? நம்ம பிள்ளைங்க எல்லாம் ஆசைப்படுறோம், என்னைக்காவது ஒரு நாள் நூடுல்ஸ் சாப்பிடலாமே, கஜோல் நல்லா ஆடி ஆடி அந்த இதை வேற விற்கிறாங்களே, அப்ப 2 நிமிஷத்துல செஞ்சிடறேங்கிறானே, அந்த நூடுல்ஸ் சாப்பிட்டா என்னன்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கு. இருக்கா இல்லையா? இல்ல இல்ல, நூடுல்ஸ் வேண்டாம். நூடுல்ஸ் உடலுக்கு மட்டும் கெடுதி இல்ல, உங்களுடைய மூளையினுடைய சிந்திக்கக்கூடிய திறனையே அழிச்சிரும்.